வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு அப்படின்னா ரொம்ப முக்கியமான பதிவுங்க. நம்ம எல்லோருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசியை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜீவராசி நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னாலே நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஜீவன் சத்தமிட்டது அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜீவன் என்ன அப்படின்னா பல்லி தாங்க. இந்த பல்லி யாருடைய வீட்டிலலாம் இருக்கோ அவங்க வீட்டில் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் இருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். சில பேரோட வீட்டில் பல்லிகள்லாம் நிறைய இருக்கும், ஆனால் சத்தமே எழுப்பாது. சத்தம் எழுப்பலை அப்படின்னா கூட அதுவும் ஒரு விதத்தில் தவறுதாங்க. அதுவும் குலதெய்வ வழிபாடு செய்கிறவங்க வீட்டில் பல்லிகள் சத்தம் இடணும் அப்படின்னு தான் எல்லோரும் ஆசைப்படுவோம். அப்படி பல்லிகள் சத்தம் இடலை அப்படின்னா ஒரே ஒரு வாரம் மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. பல்லிகள் கண்டிப்பாக சத்தமிடுங்க. பல்லிகள் சத்தமிடாத வீடுகள் இருந்தது அப்படின்னா அது அபசகுணத்தின் அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வாரந்தோறும் செய்யலை அப்படின்னா கூட வாரத்தின் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் குலதெய்வத்தோட அருள் பல்லிகள் மூலமாக கிடைக்குங்க. பல்லிகள் சத்தமிட தொடங்கும். அப்படி என்ன அந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாயில்லா ஜீவராசிகளுக்கு எப்பவுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. அதை நம்மளும் கேட்டிருப்போம். மனிதர்களோட கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் கூட வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியுங்க. நாய், பூனை, பசுமாடு, பறவைகள் அப்படின்னு ஜீவராசிகளை வீட்டில் வளர்த்து வரும் பழக்கம் நம்ம கிட்ட பாரம்பரியமாகவே தொன்று தொட்டு இருக்கு. காலங்காலமாகவே வீட்டிற்கு வரும் கஷ்டத்தை இந்த வாயிலா ஜீவன்கள் தன்னகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க.
வீட்டிற்கு ஒரு துன்பம் வரும் சமயத்தில் வீட்டில் இருக்கும் நாய், பசு, அப்படி இல்லைன்னா பறவை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கும் அந்த ஜீவராசி, அந்த ஒரு வாயில்லாத ஜீவராசி நமக்காகவே உயிரை விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம அனுபவத்திலையும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்பவுமே ஒரு பந்தம் இருக்குங்க. அதே போல தான் பல்லியும். நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு இருக்கு அப்படின்றத கால காலமாக நம்பப்படுதுங்க. நம்ம வீட்டில் இருக்கும் பல்லிய குலதெய்வத்தோட உருவமாகவும் ஸ்வரூபமாகவும் முன்னோர்களின் ஸ்வரூபமாகவும் நம்ம பார்க்குறோம். பல வீடுகளில் பல்லி நடமாட்டம் இருக்கும். பல்லி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நிச்சயம் ஓரிரு பல்லியாவது வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தங்க. அமானுஷ்ய சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லிகள் நடமாட்டம் அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. அமானுஷ்ய சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லிகள் நடமாட்டம் இருக்காது அப்படின்றத நம்ம காலாகாலமாக நம்பிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. உங்களுடைய வீட்டில் பல்லிகள் இருக்கு அப்படின்னா அதை அப்படியே விட்டுடுங்க. உணவுப் பொருட்களில் மட்டும் அது விழாம ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. மற்றபடி இருக்கிற பல்லியை அடித்து கொன்று வெளியில தூக்கி போடவே கூடாதுங்க. அது பாவங்க. சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில பூஜை அறை சுவாமி படங்களுக்கு பின்னால பல்லிகள் இருக்கும். ஆனா அது சத்தம் எழுப்பாது. பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு இடையில பல்லிகள் இருப்பது அத்தனை நல்ல விஷயங்கள்ங்க. உங்க வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் சுவாமி ரூம்ல, அதாவது பூஜை அறையில சுவாமிகளுக்கு இடையே பல்லிகள் இருக்குங்க. இப்படி ஒரு வீட்டில் பல்லிகள் இருந்து அது சத்தம் எழுப்பவில்லை என்றால் அதுவும் ஏதோ ஒரு அபசகுணத்தை குறிக்கிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். அப்படி பல்லிகள் சத்தம் இடலை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை செய்து வந்தா போதும். இதையும் நீங்க வாரத்தின் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை பார்த்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தொடங்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து 5 வாரங்கள் 5 வெள்ளிக்கிழமை செய்து வாங்க. ரொம்பவே சுலபமான ஒரு பரிகாரம்ங்க. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காமித்தீங்க அப்படின்னாலே போதுங்க. 5 வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இதே போல இந்த பரிகாரத்தை செய்து வாங்க. நீங்க தொடர்ந்து செய்து வந்தாலே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் சத்தம் போட துவங்கிடுங்க.
ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட ஆசி உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டிற்கும் கிடைக்குங்க. அதே போல நீங்க சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போது, சில முடிவுகள் எடுப்பதில் தடுமாறும் போதும் பல்லிகள் சத்தம் போடும். நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரங்களை செய்து வந்தீங்க அப்படின்னா சில நல்ல முடிவுகளை பல்லிகள் சத்தமிட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அப்பதான் நம்மை அறியாமலேயே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருங்க. இந்த வேலை செய்தா சரி வரும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூட செய்வோம். இப்படி பல்லிகளின் சத்தம் நமக்கு நன்மையை தாங்க செய்யும். பல்லிகள் சத்தம் போடாம இருக்கும் பட்சத்துல கவலையே வேண்டாங்க. பால் சாம்பிராணி வாங்கி தூபம் போடுங்க. பால் சாம்பிராணி எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். பல்லிகள் சத்தம் போடணும் அப்படின்றதுக்காகவே வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல நான் சொல்லியிருந்த இந்த ஒரு சாம்பிராணி தூபம் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. வெள்ளிக்கிழமையில நம்ம எப்போதுமே பூஜை அறையை சுத்தம் செய்து ரொம்ப அழகா அலங்காரம் செய்து நம்ம வீட்டில் பூஜைகள் நிறைய செய்வோம். கூடவே நான் சொல்லியிருந்த இந்த சிறிய பரிகாரத்தை செய்யும் பொழுது பல்லிகள் சத்தம் போட தொடங்குங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை செய்யும் பொழுது பால் சாம்பிராணி தூபம் போடணும். இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது பல்லிகள் சத்தம் போட்டுக்கொண்டே உங்க வீட்டில் இருந்தா அந்த வீட்டில் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத உணர்த்துங்க. இப்படி உணர்வதாலேயே நீங்க வாரந்தோறும் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிடுவீங்க. பள்ளியும் நம்ம வீட்டில் நடமாடும் ஒரு தெய்வம் தாங்க. அதனால தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்த செய்துவாங்க. எங்களுடைய வீட்டில் பல்லிகள் சத்தம் இடுங்க அப்படின்னு சொல்றவங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். யாருடைய வீட்டிலலாம் சத்தம் இடலையோ அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 5 வாரங்கள் மட்டும் செய்யுங்க. ஒரு வாரம் செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க தொடங்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்லேயும் பல்லிகள் சத்தம் இடலை அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்து பலனை பெறுவாங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.